ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம், ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம், நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம், அதில் பதினெட்டாம் வசனத்தையும் பத்தொன்பதாம் வசனத்தையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாங்களா? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமென். இதுதான் கர்த்தர் நமக்கு இந்த வருஷத்துல கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். உங்க பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ சொல்லுங்க, இதோ இதோ இதோ. நல்லா கவனிங்க, வேதத்துல இதோங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா கவனிங்கன்னு அர்த்தம். என்னன்னு அர்த்தம்? இது வரைக்கும் கவனிக்காத ஒன்ன நீங்க கவனிங்க அப்படின்னு அர்த்தம். எங்கெல்லாம் இதோ இதோன்னு வருதோ அங்கெல்லாம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், கவனிங்க. சொல்லுங்க, கவனிங்க. இதோ அப்படின்னு பைபிள்ல வருதுன்னா என்ன அர்த்தங்க? கவனிங்கன்னு அர்த்தம். ஆமென். சரி, இப்போ இது நாள் வரைக்கும் எதை கவனிச்சிட்டு இருந்திருக்கிறோம்? முந்தினவைகளையே கவனிச்சிட்டு இருந்திருக்கிறோம், பூர்வமானவைகளையே கவனிச்சிட்டு இருந்திருக்கிறோம். இருக்கிறவங்க ஆமென் சொல்லாமே. ஹல்லேலூயா. எது முந்தினது அப்படின்னா பழசு எதுவும் நினைக்க கூடாதுங்களா? நினைக்கணுங்க. எதை நினைக்கணும்னாக்க கர்த்தர் நமக்காக செய்தவைகளை நினைச்சு பார்க்கணும். ஹல்லேலூயா. அப்ப எந்த முந்தினதை நினைக்க கூடாது? நம்ம வாழ்க்கையில நடந்த தீமைகளை நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஹல்லேலூயா. நமக்கு எதிராக எழும்பினவைகளை நினைக்க வேண்டாம். நமக்கு எதிராக எழும்பி இருக்கிற எந்த பிரச்சனைகளையும் நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா அவைகளுக்கு எல்லாவற்றிற்கும் முடிவை அவர் செய்து முடிச்சிருக்கிறாரே, அதை நினைச்சு பார்ப்போம். ஹல்லேலூயா. அப்போ நம்ம கவனம் ஃபுல்லா எதுலேயே இருந்துடக்கூடாதுன்னா பழசுலேயே இருந்துடக்கூடாது. எதுல? பழசுல. உங்களுக்கு பழசு நடந்திருக்குதுன்னா அதுலேயே இருந்துடாதீங்க, அதையவே கவனிச்சுட்டு இருந்துடாதீங்க அப்படிங்கிறார். பழசையே கவனிக்காதீங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, பழசையே கவனிக்காதீங்க, ஆ பழசையே பேசாதீங்க. ஆ உங்க வீட்டுக்குள்ளார கூட பழசையே பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
ஹல்லேலூயா. பழசையே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஆமென். அப்ப பழசையே பேசிக்கிட்டு இருந்தா அவர்னால புதிய காரியத்தை செய்ய முடியாது. ஹல்லேலூயா. பழசையே நினைச்சுக்கிட்டு இருந்தா புதிய காரியத்தை அவர்னால செய்ய முடியாது. ஆமென். சொல்லுங்க, இதோ நீங்க கவனிக்க வேண்டியது புதிய காரியங்களை செய்கிற தேவனை. நீங்க கவனிக்க கூடாதது முந்தினவைகளை, பூர்வமானவைகளை. முந்தினதுன்னா என்னதுங்க அப்படின்னா, இந்த போன வருஷம் நடந்துச்சு பாருங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணினதுனால எனக்கு காயம் வந்துருச்சு, காயம் உண்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டு உள்ள ஒரு காயம் இருக்கு இல்லைங்களா, அதை நினைக்காதீங்க. ஹல்லேலூயா. அது எப்படிங்க நினைக்காம இருக்க முடியும்? புதிய காரியத்தை செய்கிறவரை பார்த்தீங்கன்னா அதை நினைக்காம இருக்கலாம். ஹல்லேலூயா. கவனிக்க வேண்டியதை கவனிச்சா அதை நீங்க கவனிக்க மாட்டீங்க. எத்தனை பேர் இருக்கிறீங்க? இருக்கிறவங்க ராமன் சொல்லலாமா? நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக இதை சொல்றேன். வீட்டில் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. சாப்பாடு போட்டு கொடுக்குறாங்களா? சாப்பாடு போட்டு கொடுக்குறாங்களா? போட்டு கொடுத்தோன்னே நம்ம எல்லாரும் எதை பார்த்துக்கிட்டு இருப்போம்? டிவியை பார்த்துக்கிட்டு இருப்போம் இல்லைங்களா? டிவியை பார்த்து இங்கே சாப்பாடை கவனிக்காமல் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போமா? சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு பச்சை மிளகா அதில் வந்துடும். ஒரு பச்சை மிளகா அதில் வந்தோடனே என்ன பண்ணிடுவோம்? அதை நம்ம டிவியை கவனித்து சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது? இங்கே காரம் எடுக்குது. உடனே தண்ணியை தேடுறோம். ஏங்க, கவனிக்க வேண்டியதை கவனித்து சாப்பிட்டுருந்தா ஏன் மிளகா வாய்க்குள்ளே போகுது? அப்போ கவனிக்க கூடாததை கவனிச்சதுனால நம்ம வாழ்க்கையில தீமைகள் உள்ள நுழையுது. புரிஞ்சவங்க ராமன் சொல்லலாமா? நான் வேகமா சொல்லலை இல்லைங்களா, பொறுமையாக தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆமென். நல்லா கவனிங்க. கவனிக்க கூடாததை கவனிப்பதினால் நம்ம வாழ்க்கையில தேவையில்லாத தீமைகள் உள்ள நுழையுது. கவனிக்க வேண்டியதை கவனிச்சிங்கன்னா தேவையில்லாததெல்லாம் உள்ள நுழையாது. இருக்கிறவங்க ராமன் சொல்லாம பழசையே கவனிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. இப்போ உங்க பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்தாக்க பழசு ஞாபகத்துக்கு வரவே கூடாது. ஆனா பார்த்தோன்னா அதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா காயம் உள்ள இருக்கே. என்ன உள்ள இருக்கு? காயம் உள்ள இருக்கே. அது எப்படிங்க? கவனிக்க வேண்டியவரை கவனிச்சிங்கன்னா காயம் ஆற்றப்படும். கவனிக்க வேண்டியவரை கவனிச்சிங்கன்னா பழையவைகள்லாம் மறந்து போகும். கவனிக்க வேண்டியவரை கவனிச்சிங்கன்னா பழையவைகளை மறந்து எனக்கு இப்படி நடந்துதான்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கு அவர் உங்க வாழ்க்கையை மாத்திடுவார்.
ஹல்லேலூயா. ஏன்னா இவர் புதிய காரியங்களை செய்கிறவர்.